எங்களோட Christmas Day.
Shopping for the Christmas dinner. Pork ribs, lamb ribs, gløgg, Christmas drink, Christmas soda.
Pork belly, ribbe என்று நோர்வேஜியனில் சொல்கிறது. கோடு கோடாக வெட்ட வேணும். இது வந்து பன்றியிறைச்சி 3.5 கிலோ. கோடு கோடாக வெட்ட வேணும். இப்படி வெட்டின பிறகு பெப்பரும் சால்ட்டும் போட்டு வைக்க வேணும். முதல் கீழ் பக்கத்துக்கு போடுவோம். இப்போ பிரட்டியாச்சு. மற்ற பக்கம் பெப்பர், சால்ட். இதுக்குள்ளே ரெண்டு மூன்று உள்ளியை புதைச்சி விடுறோம். இதை இப்போ திருப்பி மற்ற பக்கம் போட்டுட்டு சால்ட்டும் பெப்பரும் போடுவோம். Pepper, salt. இப்போ எல்லாம் போட்டாச்சு. இது வந்து மேலே ஃப்ரோசன், கொஞ்சம் மெல்ட் பண்ணின பிறகு தான் இப்படி வெட்ட ஈஸி. இதை அப்படியே 2 நாளுக்கு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கவும். இந்த போர்க் பெல்லி ஓவனுக்கு வைக்கிறதுக்காண்டு இப்படி இப்படி வளைஞ்சதாக ஒரு நெட் இருக்குது. இந்த நொப்பில் தடக்கி கொண்டு நிற்கும். இது இப்படி அப்சைட் டவுனாக அலுமினியம் ஃபொயிலால் மூடி, அலுமினியம் ஃபொயிலுக்கு முதல் நான் பேக்கிங் பேப்பர் போடுறேன். அப்போ தான் ஒட்டாமல் எடுக்கலாம். இப்படி வடிவாக பேக்கிங் பேப்பர் உள்ளுக்கு மேலே அலுமினியம் ஃபொயில் போட்டு பேக் பண்ணிவிட்டு கீழே தண்ணி விட்டுட்டு 330 டிகிரிஸில் 1 ஹவருக்கு வச்செடுக்கிறேன். முதல் 1 ஹவர் ஆச்சு. வெளியில் எடுத்து திருப்பி மற்ற பக்கம் வைப்போம். வெளியில் எடுக்கைக்கு நல்ல வாசமாக இருக்குது. கவனம், சரியான சூடும், கையால் எடுக்காமல் ஒரு கிளிப்பால் எடுங்கோ வெளியில். இப்போ நாங்கள் இதை திருப்பி மற்ற பக்கம் போட்டு ஒரு 1 ஹவர் மூடி பேக் பண்ண வேணும். இப்போ திருப்பி மற்ற பக்கம் வச்சிட்டோம். க்ளவுஸ், பேக்கிங் பேப்பர் எல்லாம் வச்சு தான் எடுத்தது, அவ்வளோ பேரம். இப்போ மறுபடியும் இதை மூடி 1 ஹவருக்கு 230யில் வைப்போம். இப்போ 1 ஹவர் ஆச்சு. இனி திறந்து விட்டுட்டு இந்த மேலாம் நல்ல கிறிஸ்பியாக வர மட்டுக்கும் செய்வோம். கடைசி ஹாஃப் அன் ஹவருக்கு ஹை வார்மில் ஃபேனை போட்டு விடணும். அப்போ தான் இப்படி நல்ல கிறிஸ்பியாக வரும். ஐயோ, எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு.
So lovely pork.
பாருங்கோ, கிறிஸ்பியாக வந்து கொண்டிருக்குது.
Rib. Crispy சுவர். இது வந்து ஆட்டு இறைச்சி விலா ஸ்மோக் பண்ணி இருக்குது. சரியான உப்பு இருக்கும். அதுக்காக வேண்டி இதில் ரெண்டு மூணு தரம் தண்ணிக்குள்ளே ஊற்றி வச்சு தண்ணியை ஊற்றி ஊற்றி எடுக்கணும். கருவாடு செய்கிற மாதிரி. குளிர் தண்ணியை உள்ளுக்கு நிரப்ப வேணும். இந்த மாதிரி தண்ணிக்குள்ளே வைக்க வேணும். இந்த தண்ணியை ஒரு அரை நாளுக்கு வச்சுட்டு ஊற்றிட்டு புதுசாக தண்ணி ஊற்றி வைக்க வேணும். மூன்று தரம் செய்ய வேணும். இப்போ லேம் ரிப்ஸை மூன்று தரம் அரை அரை நாளுக்கு தண்ணிக்குள்ளே வச்சு ஊற்றி இருக்கிறேன். கொஞ்சம் உப்பு குறைஞ்சி போயிருக்கும். நான் ப்ரெஷர் குக்கர் தான் பாவிக்கிறேன். நான் இந்த இது செய்கிறதுக்கு வந்து ஸ்பெஷலாக இப்படி தடியல் இருக்குது. தண்ணி ஊற்றி வச்சுக்கிறேன் ப்ரெஷர் குக்கருக்குள்ளே. அப்படியே கீழே வைக்க வேணும். இந்த பின்னரெண்டா நார்வீஜியனில் தடியல். இந்த தடியலை கீழே வச்சா இறைச்சி கீழே முட்டாது. இப்போ இந்த இறைச்சியை ஒவ்வொன்று ஒன்றா இதில் அடுக்குவேன். இப்போ நான் 2 கிலோ லேம்ப் ரிப்ஸ் இதுக்குள்ளே அடுக்கி வச்சிருக்கிறேன். இந்த ப்ரெஷர் குக்கருக்குள்ளே அவ்வளோ போகும். 1 ஹவருக்கு கிட்ட வச்சு அவிக்க வேணும். இப்படி ப்ரெஷர் குக்கரில் வச்சு முதல் விசில் வரும் மட்டுக்கும் ஹை ஹீட்டில் வச்சுட்டு பிறகு அப்படியே சரியாக ஒன்று ரெண்டுக்கு குறைச்சிட்டு 1 ஹவருக்கு கிட்ட அவிக்கும். கிட்டத்தட்ட 2 ஹவர்ஸ் ஆயிட்டுது. திறந்து பார்ப்போம். கொஞ்சம் அவிய வேணும். திருப்பி விடுவோம். கொஞ்சம் நேரம் இந்த பாருங்க, அப்படியே கலண்டு வர வேணும். இன்னொரு 1 ஹவர் போவோம். இப்போ 1 ஹவருக்கு இதை லோ ஹீட்டில் வச்சுனா நீங்கள் பாருங்கோ, நல்ல வடிவாக தட்டுப்படுது. அது ரெடி ஆயிட்டுது. Pinnekjøttன்னு நார்வீஜியனில் சொல்கிறது லேம் ரிப்ஸ். இந்த கிறிஸ்மஸ் சாப்பாட்டுக்கு சூட்டபிளாக ஒரு மூஸ் செய்கிறது. அதுக்கு கோவாண்ட கிழங்கு, உருளைக்கிழங்கு, ஸ்வீட் பொட்டேட்டோஸ், கேரட், கிட்டத்தட்ட எல்லாம் ஒரே அளவு. ஸ்வீட் பொட்டேட்டோஸ் கொஞ்சம் கூட எடுத்திருக்கிறேன். அதோட ஃபுல் க்ரீம் மில்க், தாராளமாக பட்டர் எல்லாம் போட்டு உப்பு போட்டு அவிச்சு மூஸாக்குவோம்.
இந்த கட்டர் இது நான் நோர்வேக்கு வரும்போதே இருந்தது என்னட்ட, இப்போவும் பாவிக்கிறேன். இந்த கிறிஸ்மஸ் சாப்பாட்டுக்கு ஒரு மோஸ் செய்கிறது. பொட்டேட்டோ, கேரட், ஸ்வீட் பொட்டேட்டோஸ், கோவாண்ட கிழங்கு, கோல்ரூத்தை உப்பு போட்டு கொஞ்சம் தண்ணியும் போட்டு கொஞ்சம் அவிக்க வேணும் முதல். இப்போ இந்த கிழங்குகள் எல்லாம் நல்லா அவிஞ்சிட்டுது. எங்களோட பிள்ளைகளுக்கு எல்லாம் வடிவாக மேஷ் பண்ணணும். அப்போ நான் மிஷின் பாவிக்கிறேன். குட்டி பேத்திக்கு கொஞ்சம் எடுத்து வைப்போம். மில்க் பட்டர் போடக்கு முதல் ஃபுல் க்ரீம் மில்க் விடுவோம். டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். பட்டர் போடக்கு முதலே நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. ஒரு 50 கிராம்ஸ் பட்டர். இது முடிஞ்சுது. நோர்வேஜியனில் கோல்ரூட்ஸ்தப்பன்னு சொல்கிறது. கோவாவை வினிகர், சீரகம் எல்லாம் போட்டு அவிச்சதும் இருக்குது. நான் வேண்டினான். லாங் ப்ராசஸ் வீட்டில் செய்கிறாண்டா. அதோட இந்த மரக்கறிகளும் தேவை. இதை விட வேறு மரக்கறிகளும் பாவிக்கலாம். நான் இது வேண்டி வச்சிருக்கிறேன். எங்களுக்கு பிடிச்ச மாதிரி வெஜிடபிள்ஸ் எடுத்து வச்சிருக்கேன். இந்த வெஜிடபிள்ஸை சும்மா ஒரு 5 நிமிஷம் அவிக்கலாம். அவிச்சு போட்டு அப்படியே வடிச்சிட்டு பட்டருக்குள்ளே போட்டு எடுப்போம். இந்த வெஜிடபிள்ஸை க்ரீன் கலர் மாறாமல் எடுத்துடணும். அதுக்கு மேலே ஒரு கொஞ்சம் பட்டரை போட்டு ஆட்கள் வரக்கு முதல் ஒருக்கா சூடு பண்ணலாம். வெஜிடபிள்ஸை மூடி வைக்கக்கூடாது, க்ரீன் கலர் போயிடும். எங்களோட Christmas dinner ready. Pork belly, ribbe, pinnekjøtt, lamb ribs, vegetables, surkål. Surkål என்றா?
Sauerkraut.
Sour cabbage. Kålrotstappe என்றால் மோஸ். Vel bekomme.
Så vil du sitte på voksenstolen igjen?
Ja. எங்களோட Christmas dinner is served.